வணக்கம். உங்களோட வாழ்க்கையில பணம் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற அன்பு, பாசம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே சுத்தமா போலியான விஷயங்க. இதை நீங்க எப்ப உணர ஆரம்பிப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்க கையில பணமும் மரியாதையும் உங்க கையில வருமானமும் இல்லாத அந்த நேரத்துல நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்கல்ல யாரு போலியானவங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. இன்னும் ஒரு விஷயத்த சொல்லணும்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரு உண்மையானவங்க, யாரு போலியானவங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாசத்துக்கு கையில பணம் இல்லாத மனுஷனா வாழ்ந்து பாருங்க. ஒரு மாசம் தேவையில்லைங்க, ஒரு வாரம், ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்கிறது தோல்விக்கு முன்னால வரக்கூடிய அந்த தயக்கம். நம்மளால முடியும், இதை முடிச்சேதான் தீரணும் அப்படிங்கிறது தான் வெற்றியினுடைய துவக்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய சக்தி என்னன்னே தெரியாம நாம வாழ்ந்துட்டு இருப்போம் பாத்தீங்களா? இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தோல்வின்னு வச்சுக்கோங்களேன். இங்க நிறைய பேரு தனக்குள்ள எவ்வளவு திறமை இருக்கு, எவ்வளவு சக்தி இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அது தெரியாம கடைசி வரைக்கும் அடிமட்டத்திலே இருந்து அடுத்தவங்க சொல்றதை கேட்டு அடிமைத்தனமாவே போன மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. சோ நமக்கு வேணும்னா நாம தான் உழைக்கணும். அண்ணன் பண்ணுவான், தம்பி பண்ணுவான், இப்படி எல்லாரும் நமக்காக உதவி பண்ணுவாங்கன்னு யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க தான் முயற்சி பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சூழ்நிலைக்கு பயந்து உங்களுடைய கனவுகளை என்னைக்குமே மாத்திக்காதீங்க. கனவுகளை நிஜமாக்கி உங்களுடைய சூழ்நிலைகளை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்க நிறைய பேரு என்னுடைய சிச்சுவேஷன் சரியில்லை, அதனால நான் இதை செய்யல, எனக்கு நேரம் சரியில்லை, அதனால நான் இதை ட்ரை பண்ணல அப்படின்னு நிறைய பேரு சாக்கு போக்குகளை வச்சு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. இன்னும் ஒரு 6 மாசம் ஆகட்டும், எனக்கு சரியில்லை, கட்டம் சரியில்லை, ஜாதகம் பார்த்தேன், ஒண்ணுமே சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் பொறுமையா இருந்து 6 மாசம் கழிச்சுதான் என் வேலையை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மூட நம்பிக்கையை நம்பிக்கிட்டு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம அப்படியே சாக்கு போக்க சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ நீங்க ஏதாவது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. காலம் நேரம் எல்லாமே நாம நினைக்கிறது தாங்க. நீங்க உழைக்கிற ஒவ்வொரு நேரமும் நல்ல நேரம் தான், அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நீங்க ஒருத்தவங்களை குற்றம் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விரலை நீட்டும் போது உங்களையும் விரல் நீட்டி குற்றப்படுத்துறதுக்காக இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களை குறை சொல்றதுலயே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவன் அப்படி இவன் இப்படின்னு தான் எப்படிங்கிறத யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம அடுத்தவங்களை பத்தி பேசுற இந்த நேரத்துல நம்மளை பத்தி 4 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை பத்தி பேசி உங்களோட நேரத்தை நீங்க வீணடிக்காதீங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் நம்மளை பத்தி பேசிட்டு போகட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இங்க 1000 சந்தோஷங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1000 சந்தோஷங்கள் ஒரு வேதனையை என்னைக்குமே போக்காதுங்க. ஆனா ஒண்ணுங்க, ஒரே ஒரு வேதனை உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை சந்தோஷங்களையும் அப்படி பறிச்சுக்கிட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னாலையும் யோசிச்சு பண்ணுங்க. கடைசியில உங்களை நீங்களே வேதனைக்கு உள்ளாக்குற அளவுக்கு எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சுங்க, நான் இது நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி வந்துருச்சு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அதை சவாலா எடுத்துக்கிட்டு அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. கண்டிப்பா உங்களுடைய தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் உட்காந்து புலம்புறது, அழுகிறது, என் வாழ்க்கையில கடவுள் எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாருனே தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டே உட்கார்ந்துருந்தா இங்க ஒண்ணுமே நடக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வெற்றிகள் யோசிச்சு பாருங்க. வெற்றியாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காயா, அவனுக்கெல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல மச்சம் இருக்கும், அதனாலதான் அவனுக்கு எல்லாமே லக்குல வந்துருது அப்படின்னு நாம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, என்னைக்குமே வெற்றியாளர்கள் அப்படிங்கிறவங்க வித்தியாசமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதே கிடையாதுங்க. தான் செய்யக்கூடிய அந்த விஷயத்துல வித்தியாசத்தை காமிக்கிறாங்க. அவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க, வெற்றியாளர்களா மாறுறாங்க. அது நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. அவன் என்னமோ பண்றான், லக்குல ஜெயிச்சிடுறான், சும்மா ஏதோ ஒரு விஷயம் பண்றான், அது எல்லாருக்கும் பிடிச்சிருது, அதனால வந்து அவன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான் அப்படின்னு அடுத்தவங்களை பத்தி எப்ப பார்த்தாலும் குறை சொல்றோம், இல்ல அவன் வந்து வேஸ்ட் அப்படின்னு விமர்சனம் பண்றமே தவிர நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை எப்படி டிஃப்ரெண்டா நம்ம வந்து அடுத்தவங்க முன்னால நம்மளை பிரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. இன்னையில இருந்து அடுத்தவன் அப்படி பண்றான் இப்படி பண்றாங்கிறத விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய விஷயத்துல எந்த விஷயத்த டிஃப்ரெண்டா செஞ்சோம்னா வாழ்க்கையில நாம முன்னேறலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா வெற்றி உங்கள் வசப்படும். இங்க காயம் இல்லாம கனவுகள் வேணா காணலாங்க. ஆனா ஒண்ணுங்க, வாழ்க்கையில வழிகள் இல்லாம வெற்றிகளை காணவே முடியாது. நாம வந்து அப்படியே ஓவர் நைட்ல ஒபாமாவா மாறிடணும், அப்படியே நம்ம வந்து தூங்கி கனவு கண்டுட்டு வாழ்க்கையில பெருசா சாதிச்சிடலாம், நம்மளுக்குன்னு ஒரு நேரம் வரும், வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்லாம் உட்கார்ந்துருந்தீங்கன்னா இங்க ஒண்ணுமே நடக்காதுங்க. கனவு வேணா கண்டுட்டு உட்கார்ந்துருக்கலாம். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா இறங்கி போராடணும். ஸோ நீங்க உழைக்கிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய கஷ்டத்துக்கு கண்டிப்பா ஒரு கூலி கிடைக்கும். அதுதான் உண்மை. வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்காக, உங்களுடைய வெற்றிக்காக, உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு இலக்கை நோக்கி நீங்க போய்கிட்டே இருக்கீங்கன்னா அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உயர்த்தும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு ஒண்ணுமே தொடங்காம இதை இப்படி பண்ணலாமா அதை அப்படி பண்ணலாமான்னு வெறும் யோசனை மட்டும்தான் ஐடியா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேங்க. நம்ம இப்படி பண்ணா சூப்பரா கோடீஸ்வரன் ஆயிடலாம், லட்சாதிபதி ஆயிடலான்னு பிளான் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, செயல்படுத்தவே மாட்டாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதுல முயற்சி பண்ணி தோத்து போயிடுவாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயங்க. ஏன்னா நம்ம ஒண்ணுமே பண்ணாம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட ஏதோ ஒரு முயற்சி பண்ணி அதுல தோத்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் அடுத்த தடவை நீங்க தோத்து போகாத இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லா விஷயத்தையும் சேர்த்து சேர்த்து வச்ச யாரும் அதை வச்சு முழுசா வாழ்ந்ததே கிடையாதுங்க. ஆனா ஒண்ணு, முழுசா வாழ்ந்தவன் யாரும் தனக்காக எந்த விஷயத்தையும் சேர்த்து வச்சதே கிடையாது. இதுதான் உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில எந்த செலவுமே பண்ண மாட்டாங்க. செலவு பண்ணா காசு இருக்கிறதெல்லாம் போயிடும் அப்படின்னு. அதாவது தேவையில்லாம செலவுகள் அது தப்பு தான். ஆனா நிறைய பேர் தேவைக்காகவே செலவு பண்ண மாட்டாங்க. சோ எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இருப்பாங்க. காசு பணம் எல்லாம் ஆசை இருக்கும், சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தனக்காக ஒரு நல்ல சீலை எடுத்து கட்ட மாட்டாங்க, நல்ல ட்ரெஸ் போட மாட்டாங்க, கஞ்ச பிசுனாரியா இருப்பாங்க. கடைசியில போறப்ப என்னத்தை தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. சோ ஊதாரியா தேவையில்லாம செலவு தான் பண்ணக்கூடாதே தவிர இங்க தேவைக்காக செலவு பண்ணுங்க, சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லைங்க. நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம வாழ்க்கைய நாம எப்படி வாழணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். இங்க கடவுள்கிட்ட மண்டியிட்டவன் யாரையும் கடவுள் என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட மன்றாட விட்டதே கிடையாது. என்னைக்குமே சொல்றேன், உங்களுடைய கஷ்டத்தை எல்லார்கிட்டையும் போய் சொல்லி புலம்பி அழுது நீங்க வந்து உங்களோட கஷ்டத்தை அவங்க கிட்ட ஷேர் பண்றதை விட கடவுள்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா அந்த கடவுள் தான் உங்களை நக்கல் பண்ண மாட்டாரு. உங்களுடைய கஷ்டத்தை கேட்டு அவரு சிரிச்சுலாம் ரசிக்க மாட்டாரு. ஸோ உங்களுடைய கஷ்டத்தை என்னைக்குமே கடவுள்கிட்ட நீங்க சொல்லுங்க. கடவுளை வந்து நீங்க முழுசா நம்புங்க. ஸோ அவங்க நம்புவாங்க, இவங்க வந்து என்னை காப்பாத்துவாங்க அப்படின்னு அடுத்தவங்களை நம்புற கதையெல்லாம் விட்டுட்டு உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பக்கபலமா கடவுள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை புடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில சூப்பரா நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கலாங்க. இங்க நமக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும், மத்தவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு என்னைக்குமே நினைச்சிடாதீங்க.
நமக்கு எல்லா விஷயத்தையும் கத்து கொடுத்தவங்களே மத்தவங்க தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நிறைய பேர் அடுத்தவங்க கிட்ட இருந்து 1000 பாடங்களை கத்துக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு கடைசியில யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்களோ அவங்களையே டாமினேட் பண்ணணும். அவனுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, என்னாலதான் எல்லாமே நானே செஞ்சேன் அப்படின்னு அந்த விஷயத்த மறந்தே போயிடுவாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில நமக்கு என்னைக்குமே நல்லது சொன்னவங்க, நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கு உதவி பண்ணவங்கள நன்றியை மறந்துடாதீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய துரோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்க செஞ்ச அந்த நன்றியை மறக்கிறது தான். ஸோ மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.